ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஐயப்பன்தாங்கல் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ரீசேல் வீடு, ஒரு 6 இயர்ஸ் ஓல்டுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஃபீட் ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. எலிவேஷன் டிசைன் நல்லாவே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இப்போ புதுசாக வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். ஒரு பிஸியான ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து 30 ஃபீட்டும் உள்ள டெப்த் வந்து 25 ஃபீட்டும் டோட்டலாக 750 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வீடு அமைஞ்சிருக்குங்க. 68 lakhs சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. இது ஒரு ரீசேல், பார்த்தா ரீசேல் மாதிரியே தெரியாதுங்க, எல்லாம் புதுசாகவே இருக்குங்க. ஃபுல்லாகவே ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஆற்று மண்ணில் கட்டின வீடு தாங்க. உங்களுக்கு வந்து சம்பு, செப்டி டேங்க்கு, இபி எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. வித் வாட்டர் கனெக்ஷனோடு இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டுங்க. கேட் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தான். படிக்கட்டு வந்து ஸ்டெப்ஸ் வந்து மேலே போகிறதுக்கு அழகாக வந்து ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கிங் ஏரியா நல்லா அழகாகவே இருக்குது. ரஃப் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. போரு, செப்டி டேங்க்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்லேயே வந்துடும். மேலே வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரும், மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து 11 அடி வருங்க. 11க்கு ஒரு 19ன்ற சைஸில் உங்களுக்கு ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா ஒரு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து 2 பெட்ரூம் வருங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் வரும். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் வென்டிலேஷனோட நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து 2x2 நல்ல ஒரு வெர்டிஃபைட் டைல்ஸ் தான் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேருந்து பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம 2 பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமோட டோர் பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது ஒரு இந்தியன் கிளாஸை போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் டிவி யூனிட் வச்சுக்கலாங்க. இந்த சைடில் நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியும் அழகாக இருக்குது. நல்ல ஒரு இந்த சைடில் ஒரு விண்டோவும் ஹாலில் ரெண்டு விண்டோ இருக்குங்க. இது வந்து ஒரு setback area. Setback area வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட்பேக் ஏரியா இருக்குது. வீடு எந்த இடத்துலையும் டச் பண்ணாமல் நல்லா ஒரு இண்டிவிஜுவலாகவே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 12ன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயும் ஒரு வென்டிலேஷன் இருக்குது. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. Rate வந்து 68 lacs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பார்த்தவொன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க. நம்மளோட இதில் எக்ஸ்போ போயிட்டு இருக்குங்க. ஜூன் 1லேருந்து ஜூன் 30th வரைக்கும். இன்றைக்கி வந்து 20th ஆயிடுச்சு. இன்னும் 10 டேஸ் தான் இருக்குது. நல்ல அழகழகான வீடுங்க. நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து ஆத்து மண்ணில் கட்டின வீடு. 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, நல்ல ஒரு கவர்ட் கார் பார்க்கிங் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு வந்து ஐயப்பன்தாங்கல் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில், மகரிஷி ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில், சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை உடனே வந்து புக் பண்ணிங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.